வங்கதேசத்தைச் சேர்ந்த 10 பேர் மேற்கு வங்க மாநிலம் நாடியா மாவட்டம் வழியாக நம் நாட்டிற்குள் ஊடுருவினர். அவர்கள் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது. பாகிஸ்தானில் 2023ஆம் ஆண்டு கணக்கெடுப்புப்படி பள்ளி செல்லா குழந்தைகள் பற்றிய அறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் 2 கோடி குழந்தைகள் இதுவரை பள்ளிக்கே சென்றதில்லை எனவும் 2.5 கோடி குழந்தைகள் இடைநிற்றலுக்கு ஆளாகி இருப்பதும் தெரிய வந்துள்ளது. மும்பை அகமதாபாத் இடையே புல்லட் ரயில் பாதை பணி வேகம் எடுத்துள்ளது. இந்நிலையில் குஜராத்தில் சூரத் நகரில் நடக்கும் புல்லட் ரயில் நிலையம் பாதை பணிகளை பிரதமர் மோடி நேரில் பார்வையிட்டார். என்ஜினியர்கள் அவரிடம் பணியை விவரித்தனர். உலகிலேயே காற்று மாசு அதிகம் உள்ள நகரங்களின் பட்டியலில் பாகிஸ்தானின் லாகூர் முதலிடம் பிடித்துள்ளது. அங்கு AQI எனப்படும் காற்றின் தர குறியீடு 577 என்ற அளவில் உள்ளது. உலகின் வேறெந்த நகரங்களை விடவும் இது மிக அதிகம் என்பதால் லாகூர் மக்கள் மூச்சுவிடவே திணறும் நிலை ஏற்பட்டுள்ளது.